உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் சார்பாக வாக்குத் திருட்டு பற்றிய கையெழுத்து பிரச்சாரம் நடைபெற்றது. மதுரை தெற்கு மாவட்டம் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் சார்பாக ஒன்றிய பிஜேபி மோசடி தேர்தல் ஆணையம் இணைந்து நடத்தும் ஓட்டு திருட்டுக்கு எதிராக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ராகுல் காந்தி எம்பி யின் கையெழுத்து இயக்கத்துக்கு ஆதரவாக உசிலம்பட்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை அருகே வாக்கு திருட்டு பற்றிய கையெழுத்து பிரச்சாரம் நடைபெற்றது. உசிலம்பட்டி தொகுதி காங்கிரஸ் சார்பாக ஒன்றிய பிஜேபி அரசும் தேர்தல் ஆணையம் இணைந்து வாக்குத் திருட்டு பற்றிய கையெழுத்து பிரச்சாரம் எங்கள் வாக்குகளை தேடுவதை உடனே நிறுத்த கோரி உசிலம்பட்டி சட்டமன்றத் தொகுதி தலைவர் டி. சரவணக்குமார் தலைமையில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் எம். மகேந்திரன் முன்னாள் மாவட்ட செயலாளர் எல். விஜயகாந்தன் INTUC மண்டல தலைவர் பிரேம் ஆனந்த் ஆகியோர் முன்னிலையில் கையெழுத்து இயக்கத்திற்கு சிறப்பு பிரதிநிதியாக மாவட்ட தலைவர் அம்மாபட்டி பாண்டியன் PCC உறுப்பினர் பொன் மணிகண்டன் AICC உறுப்பினர் SOR Elangovan ஆகியோர் கலந்து கொண்டு கையெழுத்து பிரச்சாரத்தை துவக்கி வைத்தனர். நகரச் செயலாளர் தினகரன் முன்னாள் நகர தலைவர் ஓ காந்தி சரவணன் மாவட்ட துணை தலைவர் ராகுல் குமார் உசிலம்பட்டி தொகுதி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் அசோக் இளைஞர் காங்கிரஸ் தொகுதி துணை தலைவர் இளங்கோ ராஜா உசிலம்பட்டி வட்டார தலைவர்கள் வெஸ்டன் முருகன். ரெங்கமலை செல்லம்பட்டி செந்தில்குமார் சேடபட்டி புது ராஜா வட்டார துணைத் தலைவர்கள் அர்ஜுனன் தமிழ்மாறன் ராமசாமி ஏழுமலை கணேசன் மாவட்டச் செயலாளர்கள் வினோத் கண்ணன் தவமணி சேவா தளம் முருகேசன் உசிலம்பட்டி செக்கானூரணி தொழிற்சங்க நிர்வாகிகள் சரவணன் சிவ முரளிதரன் கண்ணன் மகா மந்திரி ரவி மற்றும் கட்சி நிர்வாகிகள் பெரியசாமி பரமன் திருப்பதி கருப்பசாமி நடேசன் ராமசாமி தவமணி வர்த்தக பிரிவு ஜோஸ்வா ரவி ஆகியோர் கலந்து கொண்டு வாக்குத்திருட்டை கண்டித்து பொதுமக்களிடம் கையெழுத்து வாங்கினர். முடிவில் பாலகிருஷ்ணன் நன்றி கூறினார்.
வெஸ்டர்ன் முருகன் அவர்கள் கையெழுத்திடுவார்கள். சேடப்பட்டி வட்டார தலைவர் புதுராஜா அவர்கள் கையெழுத்திடுவார்கள். செல்லம்பட்டி வட்டார செயலாளர் கையெழுத்திடுவார். அடுத்து வட்டார தலைவர், நகர தலைவர், செல்லம்பட்டி வட்டார தலைவர், நகர தலைவர், INTC கையெழுத்திடுவார்கள். இளைஞர் காங்கிரஸ் சேடப்பட்டி செல்லம்பட்டி ஒன்றியம் வட்டார தலைவர்கள் கையெழுத்திடுவார்கள்.
அம்மாபட்டி பாண்டி அவர்கள் வாக்கு திருட்டை கண்டித்து கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பித்து இப்பொழுது துவக்கி வைப்பார்.
மாவட்ட தலைவர் அவர்கள் கையெழுத்திட்ட பிறகு உசிலை சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் தலைவர்
அவர்களே, சேடுபட்டி ஒன்றியத்துடைய தலைவர் புதுராஜ் அவர்களே, எழுமலை பேரூராட்சியுடைய தலைவர் கணேசன் அவர்களே,
பாண்டியன் அவர்கள் தற்பொழுது இந்த திருட்டு ஓட்டு கண்டித்து கையெழுத்தை செய்து வருகிறார். அதுக்கு அடுத்தபடியாக மாநில இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய செயலாளர் எஸ்ஓ இளங்கோ அவர்கள் கையெழுத்தை கையொப்பமிட்டு தொடங்கி வைக்கிறார்கள். அதேபோல் உசிலை தொகுதியினுடைய தலைவர் டி சரவணன் அவர்கள் இந்த மோடி அரசனுடைய வாக்கு திருட்டத்தை கண்டித்து கையெழுத்தை தொடங்கி வைக்கிறார்கள். அடுத்தபடியாக மாநில பொதுக்குழு உறுப்பினர் மகேந்திரன் அவர்கள் கையெழுத்திட்டு இந்த மோடி அரசை கண்டித்து கையொப்பமிடுகிறார்கள்.
வந்திருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, உசிலம்பட்டி பெரியவர்களே, எங்களுக்கு ஆதரவு கொடுக்கின்ற தொண்டர்களே, தோழர்களே, அனுதாபிகளே, ஆதரவாளர்களே.
மதுரை தெற்கு மாவட்டம் உசிலை சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மத்தியிலே ஆளுகின்ற மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அரசை கண்டித்தும் பிஜேபி மோடி
இந்த விழாவிற்கு, இந்த விழா என்று சொல்லக்கூடாது, இந்த கையெழுத்து இயக்கத்திற்கு பெருமை சேர்க்கும் விதமாக என்னுடைய உடன்பிறவா சகோதரர் எஸ்ஓஆர் இளங்கோவன் வந்து சிறப்பிப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாக்கு திருட்டு நிகழ்ச்சியை சட்டமன்ற தொகுதி முழு அனைத்திலும் இதை மிகவும் பெரிய அளவில் நடத்த வேண்டும் என்று
தலைவர் மதிப்பிற்குரிய அம்மாவட்டி பாண்டி மாமா அவர்களுடைய தலைமையேற்று தொகுதியினுடைய தலைவர் டி சரவணகுமார் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது
உங்கள் வருண் சில்க்ஸின் தலை தீபாவளி கொண்டாட்டம். ரூபாய் 500க்கு மேல் ஆடைகள் வாங்கும் அனைவருக்கும் நிச்சய பரிசு. செப்டம்பர் 26 முதல் அக்டோபர் 15 வரை 2000 ரூபாய்க்கு மேல் பர்ச்சேஸ் செய்யும் அனைவருக்கும் குலுக்கல் முறையில் தினமும் மூன்று நபர்களுக்கு தீபாவளி பரிசு மழை. முதல் பரிசாக வாஷிங் மிஷின், இரண்டாவது பரிசாக கிரைண்டர், மூன்றாவது பரிசாக மிக்சி வழங்கப்படும். ஆடை மதுரை மெயின் ரோடு, கண்ணன் தியேட்டர் அருகில், உசிலம்பட்டி.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.